இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் 2 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 26ஆம் திருவசனம். நீர் பொழிந்த பேரன்பை என்னென்பேன். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித பிரான்சிஸ் டி சேல்ஸிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஒரு நொடி ஜெபித்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. என்று ஜனவரி மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை. இன்று தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் ஆறுதல் போர்வையாய் மூட வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். நண்பர்களே, இன்று ஜெபித்தீர்களா? இதுவரை ஜெபிக்கவில்லை என்றால் இனிமேல் ஜெபிக்க நேரம் ஒதுக்குங்கள். வாழ்க்கை எப்படி போய்கொண்டிருக்கின்றது? நாம் எப்போதுமே எல்லோருக்கும் நல்லவர்களாக இருக்க ஆசைப்படுவோம். அதற்காக முயற்சிகள் பல எடுப்போம். ஆனால் எல்லாருக்கும் எல்லாமுமாய் இருக்க முடியாது. இதுதான் உண்மை. அப்படி நீங்கள் செய்ய முற்பட்டீர்கள் என்றால் உங்களுக்கு என்று திரும்பி பார்க்கும்போது ஒன்றுமே இல்லாமல் போய்விடும். யோசித்துப் பாருங்கள். சகோதரி சரியாகத்தான் சொல்கின்றேன் என்று புரியும். நிறைய விஷயங்கள் வெளிச்சத்திற்கு வரும். உங்களுக்கு என்று நேரம் எடுத்து உடல் நலனை பார்த்து கொள்ளுங்கள். தனிமையில் ஜெபியுங்கள், வாக்கிங் செல்லுங்கள், எக்ஸசைஸ் செய்யுங்கள், நன்றாக சத்தான உணவை உண்ணுங்கள், ரெக்ரியேஷனுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், நன்கு ரெஸ்ட் எடுங்கள். உங்களுக்கு என்று நேரம் கட்டாயம் நீங்கள் ஒதுக்க வேண்டும். எல்லாருக்கும் அனைத்தையும் நீங்கள் செய்துவிட்டு ஒரு நாள் அதை அவர்கள் புரிந்து கொள்ளாமல் உங்களை எடுத்தெறிந்து பேசும்போது, சண்டை போடும்போது என்னாகும்? உங்கள் மனம் சுக்குநூறாய் உடையும். அதற்கெல்லாம் இடம் கொடுக்காதீர்கள். உங்களுடனான தனிப்பட்ட ஆசைகளுக்கும் நீங்கள் சற்றே முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதற்காக பிறருக்கு செய்யாதீர்கள் என்று சொல்லவில்லை. உறவுகளுக்கும் நட்புகளுக்கும் செய்யுங்கள். ஆனால் சரியான ரேஷியோவில் உதவிகளை மெயின்டைன் பண்ணி கொள்ளுங்கள். இதைத்தான் நான் இன்றைய நாளில் ஞாபகப்படுத்த ஆசைப்படுகிறேன். சரி, இன்றைய முதல் வாசகம் என்ன கூறுகிறது?
நடந்த போரில் சவுலும் யோனத்தானும் உயிர் இழந்ததை கேட்ட தாவீது தன் எதிரியான சவுலுக்காகவும் யோனத்தானுக்காகவும் கூட ஆழமாக துயரப்படுகிறார். இது தாவீதின் விசாலமான உள்ளத்தையும் தாவீதின் இறை பயம் நிறைந்த மனித தன்மையையும் வெளிப்படுத்துகின்றது. எதிரியிடமும் மனிதத்தை கண்டார் தாவீது. தாவீதைப் போல நாம் இல்லாவிட்டாலும் நம்மால் முடிந்தவரை மனித நேயம் உள்ளவர்களாய், அன்பு உள்ளவர்களாய், விட்டு கொடுக்கின்றவர்களாய், பழிவாங்க துடிக்காதவர்களாய் வாழ இன்றிலிருந்து முயற்சிப்போம். தாவீது தனது வெற்றியால் மகிழவில்லை. மாறாக எதிரிகள் உயிர் இழந்ததைக் கண்டு உருகுகிறார், மனம் வருந்துகிறார். தாவீதிடம் அதிகாரம் இருந்தது நண்பர்களே, ஆனால் அகந்தை இல்லை. அந்த அகந்தை தன்னை ஆட்கொள்ள அவர் அனுமதிக்கவும் இல்லை. உங்களிடம் கூட உறவுகள் மத்தியில் இன்று மன சுமை இருந்தாலும் அதை மீறி உங்கள் மனதில் அன்புதான் மேலோங்கி இருக்க வேண்டும். சிறிதளவாக அன்பு உங்கள் பழிவாங்கும் எண்ணங்களை, மறக்க முடியாத காயங்களை விட மேலோங்கி எடுக்க வேண்டும். அதை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். என்றுமே தீமை அன்பை மேற்கொள்ளாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். அப்படியான ஒரு வாழ்க்கையை வாழ முயற்சியுங்கள். இன்றைய நற்செய்தி என்ன கூறுகிறது? இயேசு மக்களுக்காக தன்னையே இரவும் பகலும் முழுமையாக அர்ப்பணித்து செயல்பட்டதால், ஊர் ஊராய் சென்று போதித்ததால் அவருக்கு ஓய்வு இல்லை. அது மட்டுமல்ல, சரியான உணவும் இல்லை. இதை கண்டவர்கள் அவரை பார்த்து மதி மயங்கியவர் என்றனராம். தன் தந்தையின் சொல்படி வாழ்ந்த இயேசு பிறரின் கண்களுக்கு எப்படி தெரிந்தார்? மதி மயங்கியவராக, புரியாத புதிராக, புரட்சியாளராக தோன்றினார். ஆம், உங்களையும் சில நேரம் நெருக்கமானவர்களோ, உறவுகளோ, நண்பர்களோ, குடும்பத்தாரோ தவறாக மதிப்பிடலாம். ஒரு விஷயம் நண்பர்களே, இறை அன்பின் பாதையை நீங்கள் எடுத்துவிட்டீர்கள் என்றால் அது எப்போதும் தனிமையை கொண்டது, புறக்கணிப்பு மிகுந்தது, சவாலாகத்தான் இருக்கும். மனதளவில் நாம் பண்பட்டவர்களாக இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் இப்படிப்பட்ட மனிதர்கள் மத்தியில், அவர்களின் எண்ணங்கள் மத்தியில் நாம் வாழ முடியும். போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், என் மனசாட்சிப்படி, இயேசுவின் வார்த்தைப்படி, ஜெபமாலையை கையில் ஏந்தியபடி அவர் வழியில் நடப்பேன், வாழ்வேன் என்று உறுதியாயிருங்கள்.
தேவையில்லாத எதையும் மனதில் போட்டு கவலைப்படாதீர்கள். இன்றைய திருப்பாடல் வழி செபிக்கலாமா? ஆண்டவரே இயேசுவே, எம்மை மீட்குமாறு உம்மை மன்றாடுகின்றேன். உமது முக ஒளியை எங்கள் குடும்பத்தின் மேல், எங்கள் பணியின் மேல், பிசினஸின் மேல், எங்கள் ஆசைகளின் மேல் காட்டியருளும். இஸ்ரவேலின் ஆயரே, எங்களுக்கும் செவிசாயும். யோசேப்பை மந்தையென நடத்திச் செல்கின்றவரே, எங்களையும் ஒவ்வொரு நாளும் நடத்திச் செல்லுமாறு ஜெபிக்கின்றேன். கேருபீன்கள் மீது வீற்றிருப்பவரே, எங்கள் வாழ்க்கையில் ஒளிர்ந்தருளும். எப்ராயிம், பென்யமின், மனாசேயின் முன்னிலையில் உமது ஆற்றலை கிளர்ந்தெழச் செய்து எம்மை மீட்க வாரும் இயேசுவே. படைகளின் கடவுளாம் ஆண்டவரே, உம் மக்களின் வேண்டுதலாகிய எங்களின் வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும். எத்தனை நாள் நீர் சினம் கொண்டு இருப்பீர்? நாங்கள் செய்த சிறு சிறு பாவங்களையும் அறியாமல் செய்த துன்பங்களையும் பாவங்களையும் மன்னித்தருளும். எங்களுக்கு வாழ்வழித்து காத்தருளும் இயேசுவே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.